வணக்கம். இன்னைக்கு ஜூலை 16ஆம் தேதி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பாட்டாளி மக்கள் கட்சியோட 36ஆம் ஆண்டு துவக்க விழாவை இனிப்பு வழங்கி பொதுமக்களுக்கு கொடியேற்றி இங்கே அண்ணா பஸ் ஸ்டாண்டு பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த வேளையில் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்து வந்த பாதைகளை ஐயாவோட தியாகத்தையும் அண்ணனோட உழைப்பையும் பாட்டாளிகளோட வேர்வை உழைப்பையும் நாங்கள் நினைவு கூர்றோம். தொடர்ச்சியாக 36 வருஷமாக மது விலக்குக்கு தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டம் கண்டிப்பாக தொடரும். தொடர்ச்சியாக 2026 நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பயணத்தில் ஒரு நல்ல ஒரு முடிவு வந்து அண்ணன் அன்புமணி அவர்கள் முதல்வர் ஆனால் மதுவிலக்கு முதல் கையெழுத்தாக இருக்குங்கிறது எங்கள் தலைமையோட கொள்கை. அதை தொடர்ச்சியாக மதுவிலக்குக்கு எதிராக போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
பாட்டாளி
இன்னைக்கு அதை இனிப்பு வழங்கி அது எடுத்தோன்னு சொல்லியாச்சுல்ல, கொடியேற்றி இன்னைக்கு இனிப்பு வழங்கி இருக்குது.
கொடியேற்றி இனிப்பு வழங்கியிருக்கு. இனிப்பு வழங்கியிருக்கு. மாவட்ட மூணு மாவட்ட.
அது இந்த.